அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்பாக நாம் ஒவ்வொரு நூலாக பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு பார்க்கும் பொழுது புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு, அதாவது நம்முடைய தமிழ் அறிஞர் ஆசிரியராக இருந்து பணியாற்றியவர் அவர் தமிழ் அண்ணல் அவர்கள் எழுதிய நூல். அவர் இந்த தமிழ் இலக்கிய வரலாறுகள் நிறைய நூல்களை குறிப்பிடுகின்றார். அவை ஒவ்வொன்றும் எவ்வாறு கால பகுப்புகளை கொடுக்கின்றன என்று இந்த நூலின் வழியாக கூறுகின்றார்ப்ப. அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்கப்ப நூலிற்குள் செல்லலாம். தமிழ் அண்ணல் அவர்கள் புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூலில் பார்த்தீங்கன்னா ஏழு வகையான உள்தலைப்புகள் கொடுக்கின்றார். இருந்தாலும் இந்த பகுதியில் தமிழ் இலக்கியம் ஒரு கண்ணோட்டம், அதில் தமிழ் இலக்கிய காலப்பகுதிகள் எவ்வாறு அமைகின்றன என்று கூறி வருகின்றார்ப்ப. அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து நூல்களை அவர் காட்டுகின்றார். பாருங்களேன், இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கம் முதலாக தான் தமிழ் இலக்கிய வரலாறு முறைப்படி எழுதப்படல் ஆயிற்று. அப்ப தமிழ் இலக்கிய வரலாறு எழுதப்பட ஆரம்பித்ததே இருபதாம் நூற்றாண்டுல தான் முறையாக, சரிங்களா? பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த படிக்காசு புலவர் தமது தொண்டை மண்டல சதகத்தில் தொண்டை மண்டலத்தில் வாழ்ந்த தமிழ் பெரியோர்களை பற்றி கற்பனை நயத்துடன் பாடியிருக்கின்றார். இதுவரை கிடைத்துள்ளவற்றில் தமிழ் புலவர் வரலாற்றை கூறும் நோக்கமுடன் தோன்றிய முதல் நூல் என்று இதனை நாம் கூறலாம். சரிங்களா? அடுத்து அதே மாதிரி அவர் என்ன இரண்டாவது நூலாக நாயக்கர், மராட்டியர் இவர்கள் போல்வார் தம் ஆட்சி சூழ்நிலையையும் தமிழ் இலக்கிய வளர்ச்சி நிலைமையும் இப்பாடலை கொண்டு ஓரளவு கணிக்கக்கூடும். இருந்தாலும் தொண்டை மண்டல சதகத்தை பின்பற்றி கொங்கு மண்டல சதகம், பாண்டி மண்டல சதகம், சோழ மண்டல சதகம், ஈழமண்டல சதகம் என்பவையும் தோன்றின. இவற்றில் தமிழ் புலவர் புரவலர் பற்றிய குறிப்புகள் பல இருக்கின்றன. அப்ப இரண்டாவதாக இந்த நூலை காட்டுகின்றார். அடுத்து மூன்றாவதாக பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்றிய தமிழ் நாவலர் சரிதை தமிழ் புலவர் வரலாற்றை முறைப்படி கூறும் நோக்கத்துடன் எழுந்தது. திருகோணமலை தி த கனகசுந்தரம் பிள்ளை அவர்கள் இருபதாம் நூற்றாண்டில் இந்நூலை பதிப்பித்தார் என்று கூறுவார்கள். சரிங்களா? இந்நூல் ஐம்பத்தி ஒரு புலவர்களின் பாடல்களோடு தொடர்பட்ட சில நிகழ்ச்சிகளை மட்டுமே கூறுகின்றது. இந்நூல் கூறும் சில வரலாறுகள் பொருத்தமில்லாததாக இருக்கின்றன. புலமை நிரம்பாதவர்களுடைய கண்ணா பின்னா பாடல்களும் இந்த நூலில் இருக்கின்றன.
இந்த நூல் தோன்றிய காலத்தை அறிய முடியவில்லை. சரிங்களா? அடுத்ததாக நான்காவதாக பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் வண்ணச் சரபம் தண்டபாணி சுவாமிகள் எழுதிய புலவர் புராணம் பா வடிவத்தில், அதாவது செய்யுள் வடிவத்தில் புலவர்களின் வரலாற்றை விரித்து கூறுகிறது. இதன் கண் எழுபது புலவர்களுடைய வரலாறு இருக்கின்றது. பனிரெண்டு பாகங்களை கொண்டது இந்த நூல். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாவதாக அட்டவதானம் வீராசாமி செட்டியார் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டில் வெளியிட்ட வினோத ரச மஞ்சரியில் சில பொது கட்டுரைகளுடன் கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி, காளமேகம், ஔவையார் போல்வாரின் வரலாறுகள் எழுதப்பட்டுள்ளன. இவை செவி வழி கதைகளே அன்றி வேறு அல்ல. சரிங்களா? அடுத்து ஆறாவதாக இவை தவிர முறைப்படியான தமிழ் இலக்கிய வரலாறு எழுதப்படுவதன் முன் இருந்த நிலைமையை தமிழ் புலவர் சரித்திரம் என்ற சிறு நூலில் வி கோ சூரியநாராயண சாஸ்திரியாரும் நூறாண்டுகளில் தமிழ் என்ற நூலில் காப்போ ரத்தினமும் சுட்டிக்காட்டி உள்ளனர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ஏழு வரைக்கும் குறிப்பிட்டார். அடுத்து அடுத்ததாக காசி செட்டி என்பார். அவர் யார் அப்படின்னாக்கும் இலங்கை சேர்ந்தவர். அவரு யாழ்ப்பாணத்தின் சைமன் காசி செட்டியார். அவர் எழுதிய நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஆங்கிலத்தில் தமிழ் புலவர்களை பற்றி எழுதியிருக்கின்றார். புலவர் பெயர்களை அகர வரிசைப்படுத்தி கூறும் இந்நூலில் சேர்க்கப்படாத வேறு சில புலவர்களையும் சேர்த்து ஈழநாட்டு புலவர் ஆ சதாசிவம் பிள்ளை அவர்கள் பாவலர் சரித்திர தீபகம் என்ற நூலை எழுதியிருக்கின்றார். இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் வெளியிடப்பெற்றது. இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது, இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்னு. சரிங்களா? அடுத்து சுன்னாகம் குமாரசாமி புலவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் எழுதி வெளியிட்ட தமிழ் புலவர் சரித்திரம் என்னும் நூலில் நூத்தி எண்பது புலவர்களின் வரலாறு அகர வரிசையில் கூறப்படுகிறது. அப்ப பாருங்களேன், ஒரு நூல் தோன்ற தோன்ற அந்த புலவர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போயிட்டு பாருங்க. ஐம்பத்தி ஆறு புலவர்கள், அடுத்து அறுபத்தி நான்கு, அடுத்து எழுபது, அப்படியே கூடிக்கொண்டு இன்றைக்கு நூற்றி எண்பது புலவர்கள். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்பதில் வெளியிடப்பட்ட சபாபதி நாவலரின் திராவிட பிரகாசிகை தமிழ் இலக்கிய வரலாற்றை கூறுகின்றது. இது சங்க இலக்கியம், காவிய இலக்கியம், இதிகாச இலக்கியம், திருமுறை இலக்கியம், புராண இலக்கியம், பல்வகை பிரபந்த இலக்கியம் என முதன் முதலாக பகுத்து பேசுகிற சிறப்பு உடையது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கப்ப. சில நூல்கள்ல வந்து தமிழ் இலக்கிய வரலாறு என்று கூறினாலும் அவை அமைகின்ற விதத்தை பொறுத்து இந்த முதன் முதல் அப்படிங்கிற ஒரு தொடரை பெறுகின்றன. அதெல்லாம் இந்த கருத்துக்களை எல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அப்ப கால பகுப்பு முறையில் அமைந்த முதல் இலக்கிய வரலாற்று நூல் வந்து திராவிட பிரகாசிகை, சபாபதி நாவலர்.
சரிங்களா? அடுத்து எம் எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை அவர்கள் தமிழ் இலக்கியம் என்னும் நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஆங்கிலத்தில் வெளியிட்டார். இந்த நூலை வந்து அவர் தமிழ் முதுகலை பயில்வார்களுக்கு என எழுதி இருக்கின்றார். அதாவது பிஜி தமிழ் படிக்கிறாங்களே அவங்களுக்காக அந்த நூலை எழுதினார். அன்று தமிழ் முதுகலையில் இவ்வரலாறு ஆங்கிலத்திலேயே கற்பிக்கப்பட்டு வினாத்தாளும் அதிலேயே வினவப்பட்டது. எப்படி பாருங்களேன், தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்துல இலக்கிய வரலாற்றை முறைப்படுத்தி உரைக்க முற்பட்ட முதல் நூலாக இது விளங்குகிறது என்று கூறுவார் காப்போ ரத்தினம் அவர்கள். அப்ப பாருங்களேன், ஏற்கனவே ஒரு முதல் முதல் பார்த்தோம், இப்போ ஒரு முதல் பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்ததாக நூல் தமிழில் முதலில் தோன்றிய சிறந்த இலக்கிய வரலாறு அப்படின்னு சொன்னா பேராசிரியர் கா சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பதாம் ஆண்டு வெளியிட்ட நூல் ஆகும். பல ஆண்டுகளாக ஆசிரியர் சேர்த்து வைத்திருந்த ஆராய்ச்சி குறிப்புகளை பயன்படுத்தி செம்மையான முறையில் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்நூலில் சிற்சில நூற்றாண்டுகளோடு தமிழ் வளர்ச்சி இணைத்து காட்டப்பட்டுள்ளது. அப்ப பாருங்களேன், ஏன்னா வந்து நம்ம தேர்வுல ஒரு வினாத்தாள் வந்துடும், யூஜிசி இதுல வந்துருந்தது, முதல் முதலில் தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியவர் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு தெரிவுடைகளை காசு பிள்ளை கா சுப்பிரமணியம் பிள்ளை அவர்களுடைய நூல் தான் சரியான விடை. அதுதான் இங்க நம்ம பார்த்தோம்ப்பா. சரிங்களா? அதன் பின்னர் எழுந்துள்ள தமிழ் இலக்கிய வரலாற்று நூல்களும் அவ்வரலாற்று தொடர்பான நூல்களும் பல ஆகும். தஞ்சை சீனிவாச பிள்ளை எழுதிய இலக்கிய வரலாறு ஒன்றும் காலத்தால் முற்பட்டது. அவை தனிப்பார்வைக்கு உரியன. அதே போன்று மு அருணாசலம் அவர்கள் நூற்றாண்டு வரிசையில் எழுதி வருகின்ற நூல்கள் மிக விரிவானவை. இது பதிவே நம்ம தனியா பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த நூலாக கூறுவதற்கு முன்பாக அவர் கூறுகிறார், தமிழரின் அரசியல் வரலாற்று கால பகுப்புகளுக்கும் தமிழ் இலக்கிய கால பகுப்புகளுக்கும் உள்ள இயைபு புலப்படும். இப்போ இது வந்து இலக்கிய காலம், இது வரலாற்று காலம். பாருங்களேன், சங்க காலம் தன்னரசு காலம் எனப்பட்டது. சங்க மருவிய காலம் முதல் வேற்றரசு காலம் அல்லது இருண்ட காலம். பல்லவர் காலம் முதல் வேற்றரசு கால தொடர்ச்சி. அடுத்து சோழர் காலம் தமிழரசு எழுச்சி காலம். நாயக்கர் காலம் இரண்டாம் வேற்றரசு காலம். அதாவது தமிழ் அல்லாதவர்கள் ஆளுகின்றார்கள் அப்படின்னாக்கும் இந்த மாதிரி வேற்றரசு என்கின்ற சொல்லை ஆளுகின்றார்கள். ஐரோப்பியர் காலம் ஐரோப்பியர் ஆட்சி காலம். இக்காலம் உரிமை அரசு காலம். ஏன்னா சுதந்திரம் பெற்றாயிற்று அல்லவா, அதனால இவையே பெரும்பாலும் காணப்படுவன. இவற்றில் இலக்கிய கால பகுப்பு முழுவதும் அரசியல் பின்னணி பெயராலேயே சுட்டப்படுவதன் அடிப்படை உணரத்தக்கது. ஏனெனில் வேறு அடிப்படையில் பிரித்தால் இங்கு தெளிவு ஏற்பட வழி இல்லை.
அப்ப இந்த மாதிரி எல்லாம் நம்ம வேற மாதிரி நம்ம பிரிச்சோம்னாக்கும் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்காது அப்படின்னு குறிப்பிடுகின்றார். இப்ப பாத்தீங்கன்னா எம் எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை அவர்கள் எப்படி காலம் பகுக்கின்றார்? கிளாசிக்கல் அதாவது செவ்வியல் காலம், age of Buddhist and Jainism அது பௌத்த சமண காலம், ஏஜ் ஆஃப் ரிலீஜியஸ் ரிவைவல் சமய மறுமலர்ச்சி காலம், லிட்டரரி ரிவைவல் இலக்கிய மறுமலர்ச்சி காலம், மட்ஸ் அண்ட் மட்டம் மடங்களின் காலம், அடுத்து யூரோப்பியன் கல்ச்சர் ஐரோப்பிய பண்பாட்டு காலம். அப்ப இந்த உட்பிரிவுகளில் சிறப்புடைய தனி நூல்களையும் இலக்கிய இயக்கங்களையும் அடிப்படையாக வைத்து எம் எஸ் பூர்ணம் பிள்ளை அவர்கள் தம் இந்த நூலை அவர் யாத்துள்ளார். யாத்துள்ளார்னா ஏற்றியுள்ளார்னு அர்த்தம். பிறகு இருண்ட காலம் என்பதை புத்த சமண காலம் என்றும், பல்லவர் காலம் என்பதை சமய மறுமலர்ச்சி காலம் என்றும், சோழர் காலத்தை இலக்கிய மறுமலர்ச்சி காலம் என்றும் இலக்கிய மறுமலர்ச்சி காலம் என்றும், மகமதிய படையெடுப்பு மற்றும் நாயக்கர் ஆட்சி காலத்தில் சைவ மடங்கள் தமிழுக்கு புகலிடமாய் இருந்தன. ஆதலின் அதனை மடங்களின் காலம் என்றும் குறிப்பிட்டிருப்பது அவர்தம் நுண்மான் நுழைப்புலத்தை காட்டுகின்றது. சுப்பிரமணியனார் வந்து மாணிக்கவாசகர் காலம், சமணர் ஆட்சி காலம், தேவார காலம், ஆழ்வார் காலம் என்று பெயரிட்டிருந்தாலும் நூற்றாண்டு அடிப்படையில் பெரும்பகுதி தம் நூலை அமைத்திருக்கின்றார் காப்போ ரத்தினம். நூறாண்டுகளில் தமிழ், நூற்றாண்டுகளில் தமிழ் என தமிழ் நூலை முறைப்படுத்தி எழுதியிருக்கின்றார். மு அருணாச்சலம் அவர்களும் அதே போன்றுதான் நூற்றாண்டு வரிசையில் எழுதி வருகின்ற நூல்கள் சிறப்பாக குறிப்பிடத்தக்கவை. ச சோமசுந்தர தேசிகர் பதினாறாம் நூற்றாண்டு தமிழ் புலவர்கள் வரலாற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் அதனைத் தொடர்ந்து பதினேழாம் நூற்றாண்டு தமிழ் புலவர்கள் வரலாற்றையும் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் முனைவர் ஆ வேலுப்பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழ் இலக்கியத்தில் காலமும் கருத்தும் மிக முக்கியமான நூல்பா. வேலுப்பிள்ளை அப்படின்னாலே இந்த நூல் ரொம்ப பெயர் கொடுக்கும் அந்த மாதிரி என்ற நூலை எழுதி வெளியிட்டுள்ளார். மக்களின் உணர்வு நிலைகளையும் அதன் வெளிப்பாடுகளையும் அடிப்படையாக வைத்து அவர் காலப்பகுப்பு செய்கின்றார். எப்படி? இயற்கை நெறிக்காலம், அறநெறி காலம், சமய நெறிக்காலம், தத்துவ நெறிக்காலம், அறிவியல் காலம். அதாவது மக்களுடைய உணர்வு நிலைகளை அடிப்படையாக வைத்து இந்த மாதிரி அவர் பிரிக்கின்றார். இப்போக்கு சமுதாய நோக்கில் இலக்கியத்தை அணுக உதவுகிறது. இத்தகைய புயத்திய முயற்சிகளில் ஈடுபடுவதால் கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் இலக்கிய வரலாற்றில் புதிய ஒளி பரவ வாய்ப்பு உண்டு இல்லையா? ஒவ்வொரு பகுதிக்கும் பல்வேறு பெயர்கள், அப்ப பல்வேறு நிலைகள் பாருங்களேன். சங்க காலம் அப்படின்னா மூவேந்தர் ஆட்சி காலம், திணை இலக்கிய காலம், இயற்கை நெறிக்காலம், இயல்புணர்ச்சி காலம், செவ்வியல் நெறிக்காலம், பொற்காலம். ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு பெயர்கள். இருண்ட காலம் அப்படின்னா சங்க மருவிய காலம், களப்பிர காலம், பௌத்த சமண காலம், நீதி நூல் காலம், அறநெறி காலம். பல்லவர் காலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா பக்தி இலக்கிய காலம், சமய மறுமலர்ச்சி காலம், சமய நெறி காலம், நாயன்மார் ஆழ்வார் காலம், இசைப்பாட்டு காலம் என்று குறிப்பிடலாம்.
சோழர் காலம்னாக்கும் காப்பிய காலம், உரைநூல்களின் காலம், சிற்று இலக்கண காலம், இலக்கிய மறுமலர்ச்சி காலம், தத்துவ நெறி காலம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் காலம் அப்படின்னாக்கும் சிற்று இலக்கிய காலம், தனிப்பாடல் காலம், தத்துவ விளக்கம், சந்த இசைப்பாடல், நாட்டுப்புற இலக்கிய மறுமலர்ச்சி, தலப்புராணம், இஸ்லாமிய இலக்கிய வளர்ச்சி காலம். அடுத்து ஐரோப்பியர் காலம் என்று சொன்னோமானால் உரைநடை, அறிவியல் நெறி, கதை இலக்கிய வளர்ச்சி, கட்டுரை, இசை நாடகம், பதிப்பு, பொதுமக்கள் இலக்கிய வளர்ச்சி காலம் என்று பகுக்கலாம். உரிமை காலம் அப்படின்னாக்கா மறுமலர்ச்சி காலம், விடுதலை இயக்க காலம், சீர்திருத்த இயக்க காலம், புதுமை ஏற்பு காலம், புதுக்கவிதை வளர்ச்சி காலம், ஆராய்ச்சி முன்னேற்ற காலம் என்று நாம் பகுக்கலாம். எல்லாமே மக்களுடைய உணர்வுகள் அடிப்படையில் இந்த வகையிலும் நாம் பிரிக்கலாம் என்று கூறுகின்றார் தமிழண்ணல் அவர்கள். இறுதியாக அவர் ஒரு கருத்து கூறுகின்றார். வெறும் பாடநூல் நோக்கம் ஒன்றே கொண்டு ஒன்றை பார்த்து ஒன்று என எழுதும் இலக்கிய வரலாறுகள் பயனுடைய ஆகா, அது பயன் தராது. மிக விரிவான, மிகச் செறிவான, அழுத்தமான, புதுமையான இலக்கிய வரலாறுகள் பல எழுதப்படுமேல் பொருள் பொதிந்த காலப்பகுப்பு குறியீடுகள் பல தோன்றும் என்பது உறுதி என்று தம்முடைய புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூலில் தமிழண்ணல் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார். புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு நம்முடைய தமிழ் பேராசிரியர் தமிழண்ணல் அவர்கள் எழுதிய அந்த நூலின் வழியாக கருத்துக்களை நாம் பார்த்தோம். அதாவது கிட்டத்தட்ட இருபது நூல்கள் தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்பான நூல்கள், அவை எவ்வாறு காலப்பகுப்புகள் கொண்டிருக்கின்றன என்பது பற்றி அவர் கூறிய கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து பதியுங்கள். சரிங்களப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.